Audio Jungle.
முதலாவது விடயம் அஹ், நானும் சொல்ல வேண்டிய விட இருக்கிறது. அஹ், முதலாவது விடயம் வந்து அந்த மின்குமிழ். எல்லாரும் இறைச்சி கடை, கட்டிடங்கள், பாரிய திட்டங்கள்லாம் சொல்லி கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் முதலாவது மக்களுக்கு அஹ், மக்கள் எங்கிட்ட வைக்கிற கோரிக்கை மின் விளக்குகள் தான். அதை நாங்கள் அதை ஒரு ஒ- எல்லா பிரதேசத்துலையும் நாங்கள் முதல் இதை நாங்கள் முதல் முதலாக செய்த பிறகுதான் அடுத்த கட்டங்களை நாங்கள் யோசிக்க வேண்டி இருக்கிறது. உடனடியாக தவிசாளர் கவனத்துக்கு அஹ், எல்லா பிரதேசங்களிலும் இங்கே இருக்கிற இருபத்தி இரண்டு கௌரவ உறுப்பினர்களின் அனைவரும் பிரதேசங்களுக்கும் மின்குமிழை உடனடியாக அஹ், இப்ப இல்லாத இடங்களுக்கு, குறிப்பாக சொல்லப்போனால் இருக்கிற இடங்களுக்கு மெயினான இடங்களுக்கு போடாமல் அதில் அந்த பேசாலை தெற்கு பிரதேசத்தில் சரியான மண் நிறைந்த காடு நிறைந்த பிரதேசங்களில் வீடுகள் க கட்டப்பட்டு இருக்கிறது. உடனடியாக அப்பிரதேசங்களுக்கு அஹ், மின் விளக்குகளை போடுமாறு கேட்டு நிற்கின்றேன். அத்தோடு அஹ், எங்களுடைய கௌரவ ஒலிவியா அவர்கள் சொன்ன மாதிரி எங்களுடைய பேசாலை சந்தை அதை மிகவும் கவனத்தில் கொண்டு அஹ், ஞாயிற்றுக்கிழமை தவிசாளர் கட்டாயம் நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த சந்தைக்கு நீங்கள் அஹ், விரயம் செய்யணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் சனிக்கிழமை இரவு பார்த்தால் ஆடு மாடு கழுதைகள் படுத்து இருக்கும். விடிந்து பார்த்தால் அந்த சந்தையில் மனிதர்கள் அந்த கீழே பாயை விரித்து கொண்டு அதில் காய்கறிகளை விற் விற்கிற வந்து சரியான ஒரு ஹம், கிருமிகள் கூடிய அதில் கிருமி நாசினி அடிக்காமல் கூட்டாமல் துப்புரவு செய்யாமல் மிகவும் அசுத்தமான நிலைமை இருப்பதனால் மிகவும் கவனத்தில் கொண்டு அந்த சந்தைக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டு நிற்கின்றேன். அத்தோடு என்னுடைய மூன்றாவது கருத்தினை நான் வைக்கிறேன் என்று சொன்னால், அஹ், சென்ற வருடம் அஹ், முன் பள்ளிகளுக்கு பிரதேச சபையினால் சத்துணவு வழங்கப்பட்டது. ஆனால் இந்த வருடம் அது கொடுக்கப்படாமல் இருக்கிறது. நான் முன்பள்ளியில் இருந்த வேளை அந்த சத்துணவு திட்டம் வந்து மிகவும் உரிய முறையில் கொடுக்கப்பட்டு பிள்ளைகளோட வளர்ச்சிகள் பார்க்கப்பட்டு அஹ், சத்துமா பேரண்ட்ஸ் அதை அரைச்சி கொடுத்து அது முறையான முறையில் அது கொடுக்கப்பட்ட விடயம் இந்த வருடம் அது இல்லாமல் இருப்பதனால் அந்த குழந்தைகளை கருத்தில் கொண்டு உடனடியாகவும் அந்த நடவடிக்கைகளையும் அந்த முன்பள்ளிகளுக்கான கொடுத்த சத்துணவுகளை மீண்டும் அதை உரிய முறையில் கொடுக்குமாறு எனது கருத்தாக கேட்டு நிற்கின்றேன். தொடர்ந்து அஹ், எங்களுடைய பாரிய இதுகளை தொடர்ந்து.
Audio Jungle.